அண்மை செய்தி. பாலியல் புகார் குறித்து நடிகர் சங்கத்திடம்தான் முதலில் புகார் அளிக்க வேண்டுமென ரோகிணி தெரிவித்திருக்கிறார். பாலியல் புகார் குறித்து ஊடகங்களில் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் நடிகை ரோகிணி அறிவுறுத்தியுள்ளார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பாலியல் புகார் மீதான குற்றம் உறுதியானால் 5 ஆண்டுகள் தடை விதிக்க பரிந்துரையானது முன்மொழியப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பாலியல் புகார் குறித்து நடிகர் சங்கத்திடம்தான் முதலில் புகார் அளிக்க வேண்டும் என நடிகை ரோகிணி அறிவுறுத்தியுள்ளார். பாலியல் புகார் குறித்து ஊடகங்களில் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் நடிகை ரோகிணி வலியுறுத்தியுள்ளார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பாலியல் புகார் மீதான குற்றம் உறுதியானால் 5 ஆண்டுகள் தடை விதிக்க பரிந்துரையானது முன்மொழியப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மகேஷ் வழங்க கேட்கலாம். மகேஷ், வணக்கம். மேலும் விவரங்கள் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கு சொல்லுங்க.
வணக்கம். இன்று காலையிலிருந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய 68வது ஆண்டினுடைய பொதுக்குழு கூட்டமானது நடிகர் சங்க தலைவர் நாசர் அவர்கள் தலைமையில நடைபெற்று சற்று நேரத்துக்கு முன்பாக நிறைவடைந்தது. குறிப்பாகவே நடிகர் சங்கத்திற்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதனை சங்க உறுப்பினர்களோடு பேசி கலந்துரையாடி அதை தீர்ப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். சங்கத்திற்கான கட்டடமானது கட்டப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலை இந்த சங்கத்திற்கினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நாசர் அணியினரே அதற்கான கட்டிடம் கட்டி முடித்து மீண்டும் திறப்பு விழா நடத்தப்படும் என உறுதியளித்திருந்தனர். மேலும் தொடர்ந்து நடிகை ரோகிணி அவர்கள் பரபரப்பாகவே ஏற்கனவே மலையாள திரையுலகை வந்து பல்வேறு பாலியல் புகார்கள் சர்ச்சைகள் உருவாகி வரக்கூடிய சூழ்நிலை தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் அது போன்ற புகார்கள் எதுவும் வரவில்லை. ஓரிரு புகார்கள் வந்தாலும் அது சுமூகமாக பேசி முடிக்கப்பட்டு பலன் தரவில்லை என்றால் அது காவல்துறையிடம் மாற்றப்பட்டு விசாரணையானது நடைபெற்றதாக அவர் கருத்து தெரிவித்திருந்த சூழ்நிலை யார் புகார் அளித்தார்கள், யார் புகார் அளிக்க முன் வந்தார்கள் உள்ளிட்ட எந்த ஒரு விவரமும் வெளியே சொல்லக்கூடாது என்பதுதான் சட்டத்தில் வந்து இடம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே நடிகை ரோகிணி பேசும் பொழுது பாலியல் குறிப்பாக நடிகர் சங்கத்துல பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் ஊழியர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பாலியல் தொடர்பான பெண்களுக்கு பாலியல் தொடர்பான ஒரு விஷயங்கள் வந்து வரும் பொழுது ஹெல்ப்லைன் வந்து தனியாக கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் இமெயில் மூலமாகவும் புகார் அளிக்கலாம். யார் எங்கு நடந்தாலும் அதில் விசாரிப்பதற்காக இந்த கமிட்டியில பாத்தீங்கன்னா வழக்கறிஞர், மனநல மருத்துவர், அதே போல திரைத்துறையை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து இந்த குழுவில் இடம்பெறுவாங்க. அது யாராக இருந்தாலும் சமரசம் இல்லாமல் உடனடி தீர்வாக இது தொடர்பாக விசாரணை செய்து மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை அவருடைய உறுதியாக பார்க்க முடிகிறது. எனவே நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் இது போன்ற ஒரு விஷயங்கள் ஏற்படக்கூடிய வகையில ஏற்கனவே சர்க்குலர் ஆனது அனுப்பப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நடிகர் சங்கத்துல பாத்தீங்கன்னா 3000 உறுப்பினர் இருப்பதாகவும் இது போன்ற ஒரு விஷயங்களை வந்து பொதுவெளியில ஒரு புகாராக சொல்லும் பொழுது நடிகர் சங்கத்திற்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில தொடர்ந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக பொதுவெளியில குறிப்பாக ஊடகங்கள்ல, தொலைக்காட்சியில, பத்திரிகையில முதல்ல போயிட்டு தானா வந்து பேட்டி அளிப்பது உள்ளிட்ட விஷயங்களை வந்து கைவிடுமாறு அந்த ஒரு பேட்டியின் மூலியமாக அவர் தெரிவிப்பதை பார்க்க முடிகிறது. மேலும் பாத்தீங்கன்னா இந்த பாலியல் புகார் மீதான குற்றம் வந்து உறுதி செய்யக்கூடிய வகையில நிரூபணம் ஆகக்கூடிய பட்சத்துல அந்த குறிப்பாக நடிகர் சங்கத்துல உறுப்பினராக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் 5 ஆண்டுகள் ஆனது தடை செய்யக்கூடிய வகையில ஒரு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட இருப்பதாக அந்த கூட்டத்துல வந்து ரோகிணி அவர்கள் தெரிவித்திருப்பது என்பது ஒரு முக்கியத்துவமாக பார்க்க முடியுது. ஏற்கனவே கேரள திரையுலகில் பாலியல் சர்ச்சை புகார்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து அடுக்கடுக்கான ஒரு விமர்சனங்களை ஏற்பட்டு வரக்கூடிய சூழ்நிலை தென்னிந்திய நடிகர் சங்கத்துல முணுமுணுப்புகள் ஏதாவது இருக்கிறதா என்பதுதான் பெரிய ஒரு கேள்வியாக பொது தளத்திலிருந்து பார்க்க முடிகிறது நம்மால்.
விவரங்களுக்கு நன்றி மகேஷ்.